Mani Talks அன்பர்களுக்கு என்னுடைய ஆசிகள், வணக்கங்கள். இப்பொழுது இதுவரை துலா ராசி வரை ஏழாவது ராசி வரை பார்த்தோம். அதற்கு பிறகு எட்டாவது ராசியான விருச்சிக ராசியை பற்றி பார்ப்போம். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய்கிரகம். அதாவது விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 4 பாதங்கள், கேட்டை 4 பாதங்களை கொண்டது இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் கிரகம். இப்போ இந்த ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அவசியம். ஏனென்றால் 8ஆம் இடத்தில் உள்ள குருவானவர் பல கட்டுப்பாடுகளை ஏற்படுத்துவார். மேலும் யோகத்தையும் கொடுப்பார், கடுமையான சுகத்தை கெடுப்பார், மேலும் மனக்கிளேசத்தை உண்டாக்குவார். ஆனால் அதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆயுளை குறைப்பார். நமக்கு சம்பந்தமில்லாத வியாதிகள் வரும். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் முன்னெச்சரிக்கையாக குரு பகவானை வழிபடுதல் மிக மிக முக்கியம். அடுத்ததாக இவ்வளவு கடுமையான விளைவுகள் இருந்த போதிலும் 2ஆம் இடத்தை குருவால் பார்க்கப்படுகிறது. இந்த வியாதி வாழ்ந்தால் வியாதிக்கு டாக்டரும் ஃபீஸ் கொடுப்பதற்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் அருள்பாலிக்கிறார். அருள்பாலித்து பண வரவை ஏற்படுத்துகிறார். செல்வ விருத்தியும் திடீர் லாட்டரி யோகமும் திடீர் செல்வமும் நல்ல குடும்பத்தில் சந்தோஷமும் குடும்பத்தில் ஒற்றுமையும் ஏற்பட வாய்ப்பு ஏற்படுகின்றது. அடுத்ததாக நாலாம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை இந்த குருவாலான் பார்க்கப்படுகிறது. அதனால் நல்ல விதையில் மேன்மையும் நல்ல இந்த ஜாதகருடைய அம்மான்னு சொல்லக்கூடிய மாத்திரஸ்தானத்தில் வலிமையான நட்பும் நல்ல அம்மாவிடமிருந்து சொத்துக்கள் வருதலும், மேலும் நல்ல ஒரு மனைவி கணவனுக்குள் நல்ல சுக வாழ்க்கையும், புது கல்வி, அதாவது சொல்லக்கூடிய கல்வியில் உயர்வான கல்வியை கிடைக்கும் படிக்கும் தன்மையும், மேலும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் உண்டாக்குவார். அடுத்ததாக மேலும் வீடு வாங்காதவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் கொடுப்பார். அடுத்ததாக இந்த ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தை இந்த குருவால் பார்க்கப்படுகிறது. 12ஆம் இடம் என்பது மிக மிக முக்கியம். மனிதனுக்கு தூக்கம் வர வேண்டும். தூக்கம் வரவில்லை என்றால் நம்ம ஒரு வேலையும் செய்ய முடியாது. அந்த தூக்கத்தை கொடுப்பவர் குரு பகவான். அந்த குரு பகவான் கடாட்டத்தினால் நல்ல ஒரு அயன சயன சுகத்தை அனுபவிக்கலாம். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு செல்லும் யோகமும், வெளிநாட்டிலிருந்து நல்ல சமாச்சாரமும், நல்ல ஒரு அதாவது வெளிநாட்டு மக்களுடன் நல்ல தொடர்பும், வெளிநாட்டிலிருந்து பொருள்கள் வருதலும் போன்ற வாய்ப்புகள் ஏற்படும். இவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படலாம். ஏனென்றால் 12ஆம் இடத்தை குருவால் பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த ராசிக்காரருக்கு 12ஆம் இடம் என்பது முக்கியமாக கருதப்படுது. முக்கியமாக மனைவி ரெண்டு பேரும் இணைந்து படுப்பதற்கு உள்ள பூர்ணமான இடத்தை இந்த குரு பகவான் கொடுக்கிறார். ஆகவே அயன சயன சுகத்தை அனுபவிக்கலாம். இந்த ராசிக்காரர்கள் குரு பகவானை வழிபட்டு அமோகமாக இருக்க பிரார்த்திக்கின்றோம்.